உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 கடந்து வந்து அதை விடுவிப்பார், விடுவிப்பார். சரி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் விடுவிப்பார். எப்படி விடுவிப்பார்? கடந்து வந்து அதை விடுவிப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிற தேவ பிள்ளைகளே, யார் என்னை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கலாய்ப்போடு கூட இருக்கிறீங்களா? உங்களுக்காகத்தான் இந்த வேத வசனம் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் ஆண்டவருடைய நாமத்தினால இந்த வேத வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். வசனம் சொல்லுகிறது, அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். எது விடுவிக்கப்படாமல் இருக்கிறதோ, எதிலிருந்து விடுவிக்கப்பட முடியாத சூழலில் இருக்கிறோமோ, அந்த நிலையில கர்த்தர் அதில் இருந்து உங்களை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி விடுவிப்பாராம்? அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். கடந்து வந்து விடுவிப்பார். நல்ல ஒரு வார்த்தை. யாரையோ அனுப்பி விடுவிப்பார் அல்லது யார் மூலமாகவோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். வசனம் சொல்லுகிறது, அவர் கடந்து வந்து விடுவிப்பார். நீங்க எந்த நெருக்கடியில இருந்தாலும் சரி, உங்களை விடுவிக்க எந்த ஒரு உறவோ சொந்தமோ பந்தமோ வராமல் இருக்கலாம், வர முடியாமல் இருக்கலாம். ஆனால் என் ஆண்டவர் வருவார். அவர் எந்த சூழ்நிலையினாலும் உங்களை விடுவிக்க, என்னை விடுவிக்க அவர் கடந்து வருவார். நமக்கு வேதத்தில் நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு சம்பவம் தெரியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 வாலிபர்களும் எரிகிற அக்கினி சூளையில போடும் பொழுது அவர்கள் அந்த அக்கினி சூளையிலிருந்து விடுவிக்கப்பட நான்காவது நபராக அங்க கடந்து வந்து அந்த தீச்சூளைக்குள்ள கடந்து வந்து அவர்களை விடுவித்தது நம்ம எல்லாருக்கும் தானியேல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க நெருக்கடியிலையும் உங்க கட்டுகளிலையும் உங்க ஆபத்தான சூழ்நிலையிலையும் அதிலிருந்து விடுவிக்க என் தேவனாலே கூடும். இந்த வசனத்தை சொல்லி, ஆண்டவரே, ஏசாயா 31:5 சொல்லப்பட்டிருக்கிறதே, அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இன்றைக்கு நீர் கடந்து வந்து என்னையும் விடுவீங்கப்பா, இந்த வேத வசனத்தின்படி என்னையும் விடுவீங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் கடந்து வந்து விடுவிப்பார், கடந்து வருவார். உங்க நெருக்கடியில இருந்து, உங்க பிரச்சனையிலிருந்து, உங்க போராட்டத்திலிருந்து, நிம்மதியை இழந்த சூழ்நிலையில இருந்து கர்த்தர் கடந்து வந்து உங்களை விடுவிப்பார். அது தரித்திரமா இருக்கலாம், அல்லது வியாதியாக இருக்கலாம், அல்லது துக்கமா இருக்கலாம். என்ன நெருக்கடியில இருந்தாலும் சரி, எப்படி சோர்ந்து போயிருந்தாலும் சரி, என் தேவன் கடந்து வந்து உங்களை விடுவிப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட அவர் கடந்து வந்து விடுவிப்பார் என்ற வேத வசனத்தின்படி விடுவிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளுக்காய் என் ஆண்டவர் கடந்து வருவீராக. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை விடுவிக்க நான்காவது நபராய் கடந்து தீச்சூளைக்குள்ளே வந்து அவர்களை விடுவித்த ஆண்டவர், பிள்ளைகள் என்ன பாடுகளோடு இருந்தாலும் சரி, என்ன வேதனையோடு இருந்தாலும் சரி, எந்த இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் சரி, இன்றைக்கு என் ஆண்டவர் கடந்து வந்து பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆபத்துகளிலிருந்து, பாடுகளிலிருந்து, வேதனையிலிருந்து, கண்ணீரிலிருந்து, துக்கத்திலிருந்து பிள்ளைகளை விடுவிப்பீராக. நீங்கள் விடுவிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுவித்து பிள்ளைகளை காத்து தப்ப பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் கடந்து வந்து உங்களை என்னை விடுவிப்பார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.